நல்லவங்களுக்கு நான் தேர் போல, சாரதி போல, சாரதினா தேரு. ஆனா கெட்டவங்களுக்கு இதே சாரதி சாரதியா மாறுவான். இந்த வசனம் நல்லா ஃபேமஸ். நான் என் ஸ்டைல சொன்னேன், அது வேற ஸ்டைலில் அவர் சொல்லுவாரு. டைரக்டர் KP Jagan அவருடைய முதல் படம் 2003. டைரக்டர் ஜெகன் அவர் சார் வந்து சூப்பரான படங்களை கொடுத்துருக்காரு. முக்கியமா அவர் பண்ண கோடம்பாக்கம் படம் தமிழ் சினிமால சினிமா சார்ந்த படம். அது ஒரு சினிமா டைரக்டர் என்னென்ன கஷ்டப்படுறான்றது அது படத்தை அப்புறம் பேசுவோம், சுருக்கமாக தான் சொல்றேன். அற்புதமாக கொடுத்த படம். அப்புறம் வந்து ராமன் தேடிய சீதை, அது இவருக்கே படம் தான். அப்புறம் என்னாலோட சிறப்பக்காலம் இவை டைரக்ட் பண்ணிருக்காரு. மற்ற நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருடைய பங்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. முக்கியமா தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவருடைய மிக மிக அவசரப்பட்டு கதை வசனகர்த்தா அவர் தான். அதுலயும் அவர் வந்து வேற லெவல், தன்னுடைய பங்கை சிறப்பா பங்கை அர்ப்பணித்த ஒரு படைப்பாளி. வாழ்த்துக்கள் சார். நடிப்பிலையும் ஒரு தனியா ஜொலிச்சிருக்காரு. இப்ப இந்த படத்துக்கு வருவோம். புதிய கீதை அவருடைய முதல் படம். தயாரிப்பாளர் விஸ்வாஸ் சுந்தர், அவருக்குன்னு தனி பிராண்டு. அவர் அந்த படத்துக்கு விளம்பரமே வேற மாதிரி தான் கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப கேட்சியான வேர்டு. படம் ஆரம்பிக்கும் போதே ஒரு ஜோசியத்தை தான் ஆரம்பிக்கும். ஜோசியர் ஒரு ஜோசியம் கணிப்பாரு, இந்த பையன் எல்லா விஷயம் சாதிப்பான், இவனுக்கு தோல்வியே கிடையாது. ஆனாலும் ஒரு கொஸ்டின் போட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு வயசு விஷயம் சொல்லி சஸ்பென்ஸா முடியும். அந்த படம் அந்த கதையின் நாயகனை பத்தி சொல்லும்போது நகரத்துல வந்து வாழ்ந்து அவர் எல்லா வேலையும் செய்வாரு. அதான் ஒரு ஆளுமை இருந்தா ஒருத்தன் எல்லா வேலையும் செய்யலாம்னு பாசிட்டிவா காமி. டேரக்டர் ஃபர்ஸ்ட் படத்துல சூப்பரான ஒரு கண்டென்ட் எடுத்திருக்காரு. ரியல் எஸ்டேட்டு, சின்ன சின்ன ஹோட்டல் மேட்ரு, ஹோட்டல் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரூபா என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் பெஸ்ட்டா பண்ணிட்டு அதுல தனித்து நம்பர் ஒன்னா இருப்பாரு. அப்படி ரியல் எஸ்டேட் பண்ணும்போது தான் வில்லன் கலாபவன் மணி சிறந்த நடிகர். அவர் இப்ப இல்ல, புகழஞ்சலி செலுத்திடுவோம். அவரு தன்னுடைய பங்கு பெஸ்டா நடிச்ச படம் இவருக்கு வில்லனா அற்புதமா நடிச்சிருப்பாரு. அவருடைய கேரக்டர் வந்து இவருக்கு கிளாஷ் ஆகும். இது நடுவுல ஒரு லவ் போர்ஷன் ஒன்று வேணும்னு சொல்லிட்டு மீரா ஜாஸ்மின் அவங்களுக்கு ரெண்டாவது படம் தான் ஒரு தகவல். ஹிந்தி அவங்களுக்கு அங்கிருந்து வந்து அமிஷா பட்டேல் அவங்களும் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. பாட்டெல்லாம் கொடுத்து டான்ஸ்லாம் கொடுத்து அமங்கலம் பண்ணாங்க. மீரா ஜாஸ்மின் ஃப்ரெண்டா பழகி லவ்வா மாறும்போது சின்ன ஒரு பாண்டிங். அதுக்குள்ள ஒரு இன்னொரு பொண்ணு வரும்போது தான் அந்த விஷயம் தெரியும். ஒரு பொண்ணு ஒரு பையன் மேல ஆசைப்பட்டு இன்னொரு பொண்ணு கூடவே வந்து ஒரு பொசசிவ்னஸ், ஒரு போட்டி பொறாம, ஒரு சந்தேகம். அந்த சீனா தியேட்டர்ல நல்லா கிளாப்ஸ். மீரா ஜாஸ்மின் இவங்களுக்கு ஒரு பாட்டு சூப்பர் ஹிட். அப்படி அமைஞ்ச படம். முக்கியமா தங்கச்சி கேரக்டர் கதை தளபதி விஜய் அவர்களுக்கு தன் தங்கச்சி மேல பாசம், அம்மா மேல பாசம், தங்கச்சி கல்யாணத்துல ஒரு பிரச்சனை வரும், அதை எப்படி ஒரு சமாளிக்கிறாரு, அப்பயே ஒரு புரட்சி பண்ண காமிக்கிற மாதிரி அதெல்லாம் படத்துக்கு நல்ல சிறப்பா இருந்தது. முக்கியமா இந்த படத்துல இன்னொரு விஷயம் ஸ்பெஷல் கவனிச்சு பாருங்க, ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. யுவன் சங்கர் ராஜா இசையின் தனக்குன்னு ஒரு சாதனை, தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்ச அவர் விஜய் சாரோட இணைஞ்சு பண்ண படம் முதல் படம் இதுதான். அதுக்கப்புறம் கேப் தான். இப்ப கோட்டு சூப்பரா வரப்போகுது. நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டை பத்தி பேசிட்டோம், எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம், படத்தை எதிர்பார்க்கிறோம், அடுத்த டீசர் எப்போ, அடுத்த சாங் எப்போன்னு. இவங்க ரெண்டு பேரும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் சேர்ந்திருக்காங்க கோட் படத்துல. சோ இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். முதல் படம் ஒரு படம் தான் அவங்க பண்ணாங்க இணைஞ்சு. அந்த படம் இது ஒரு தகவல் மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயமா நமக்கு சினிமா ரசிகர்களுக்கு, இசை ரசிகர்களுக்கு ஒரு, ஏன்னா மியூசிக்கல் ஹிட் படத்தை எல்லா பாட்டும் ஹிட்டு. குறிப்பா அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தேன்டா, அந்த டான்ஸ், கானா பாட்டு, அப்புறம் அவர் பண்ண வழக்கமா ஒரு ஸ்டைல் ஒன்று சொல்லுவார் இல்லையா, ஃபேவரட் அவருது அந்த ஸ்டெப்பு, அப்புறம் இன்னொரு கேரக்டர் போய் இப்போ வெஸ்டர்ன் சாங் பாடுற மாதிரி, இதெல்லாமே கலக்கலா கொடுத்த படம் புதிய கீதை. இப்ப கதை என்னன்னா, எல்லாம் முடிஞ்ச பிறகு வில்லனோட சீன் எல்லாமே கொஞ்சம் நார்மலா இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுத்து டைரக்டர் ஆசைப்பட்டு டைலாக்ல அசத்தலா கொடுத்தாரு. பாசிட்டிவ் எனர்ஜி தான். ஒரு நல்லவன் என்ன பாசிட்டிவ் எல்லாம் முடியும் அவனால்னா அதுதான். என்னால எல்லாருமே நல்லா இருந்தா, நல்ல எண்ணங்கள் இருந்தா பேட் வைப்ரேஷன் வராது, சக்சஸ் ஆகும். சக்சஸ் ஆகும் போது வில்லன் பண்ற சதி வேலை அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு எப்படி வருவாரு. முக்கியமா கல்யாண சீன்ல அவர் பண்ற சதி, அதுக்காக போய் வில்லன் கிட்ட பேசும்போது பேசி ஜெயிச்சிருவாரு. அடியாலாம் அடிச்சு, அதான் ஹீரோனா அப்படிதானே, அடிச்சு தூள் கிளப்பிடுவாரு. அப்புறம் தனியா வில்லன் மாட்டவொடனே அவனை கொலை பழி வாங்காம அவனை மன்னிச்சு ஒரு விஷயம் பேசி அங்க சொல்ற டயலாக்லாம் தியேட்டர்ல ஒவ்வொரு சீனும் கிளாப்ஸ் தான். ஃபர்ஸ்ட் படத்திலே தன்னுடைய ரொம்ப கவனிக்க வச்சு எழுத்தாளன் அப்படிதான் இருக்கணும், தன் பேனால இருக்கிற பவர் அப்படி தீ போல நல்லதுக்கு நல்ல விஷயங்கள் பற்றி எரியணும்னு சொல்லிட்டு டைரக்டர் அற்புதமா எழுதியிருப்பாரு. அந்த வசனங்கள் ஒன்று ஒண்ணுமே பாராட்டப்பட்டது. நிறைய பேர் மாற்றம் வந்திருக்குன்னு சொல்றாங்க எழுத்தாள வசனத்தால். அப்படிதான் அந்த வில்லன் கதையில மாறுவான், அவன் ஃபீல் பண்ணுவான். ஆனா திரும்பி வரும்போது ஒரு சின்ன விபத்து நடக்கும். அதுவும் ஒரு அவேர்னஸ். நீ எவ்வளவுதான் அவசரப்பட்டு போனாலும் வண்டியில போகும்போது சைக்கிள் அந்த சைட் ஸ்டாண்டும் கவனமா இருக்கணும். அந்த ஒரு சைக்கிள் சைட் ஸ்டாண்டால ஒரு பிரச்சனை வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு பெரிய லெவலுக்கு பிரச்சனை ஆயிட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நிறைய விபத்துகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேர் நம்ம இழந்திருக்கோம். அது ஒரு அவேர்னஸ். வண்டி நீங்க எடுத்தீங்கன்னா எப்பவுமே இப்போ ரூல்ஸ் வந்துருச்சு. நான் நிறைய வண்டி இப்போ கவனிச்சிருக்கேன், உட்காந்து நம்மள சொல்றது காலில் பொழுது வச்சுக்கோ, சைட் ஸ்டாண்ட் சவுண்டு வேற வருது, அந்த ஒரு இசை ஒலி வழி வந்து நமக்கு உணர்த்தும். அப்போல்லாம் இவ்வளவு விஷயம் பண்ணும்போது ஒரு நம்ம டூ வீலர் நம்ம டிரைவ் பண்ணி போகும்போது கவனமா இருக்கணும்ன்றது அற்புதமா காமிச்சிருப்பாரு. அதுக்கெல்லாம் அப்ப கிண்டல் பண்ணாங்க, அதெல்லாம் கவலை இல்லை, அது வேணாம். அந்த கிண்டல் நமக்கு அவங்க பண்றவங்க கிண்டல் பண்றவங்க பண்ணி தான் இருப்பாங்க. சைட் ஸ்டாண்ட் போறதா ஒரு விஷயமா அதெல்லாம் இல்லை, அதுவும் முக்கியமான விஷயம். என்னதான் அவசரமா இருந்தாலும் நீ வண்டி ஓட்டும் போது கவனமா இருக்கணும், அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றது அற்புதமா காமிச்சிருப்பாரு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல போனவுடனே டாக்டர் வழக்கம் போல சொல்ற விஷயம் மிராக்கள் நடக்கணும் நடக்கணும்னு. அப்ப வில்லன் வந்து இதுதான் அங்க படத்துல புதுமை. இவ்வளவு காலம் அந்த படத்துல அந்த டைம் டியூரேஷன் டைம்ல காலகட்டத்துல வில்லனா எதுக்கு எடுத்தாலும் ஆப்போசிட்டா வந்து கெத்த காமிச்சு ஜெயிக்கிற வில்லன் அவன் ஹாஸ்பிட்டல் வந்து எல்லாரையும் பார்த்து ஒரு மிரட்டு மிரட்டி, என்னடா இப்படி சோகமா இருக்கீங்க, நம்ம சாரதிக்கெல்லாம் சாவு வராதுடா, அவன் பாசிட்டிவ் எனர்ஜிடா, அவன் வைப்ரேஷன் சொல்லி சொல்லி பாசிட்டிவ் கொடுத்து கொடுத்து, ஏன்னா அப்படி நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இயற்கையே வந்து உதவி செய்யும், பிரபஞ்சமே உதவி செய்யுன்ற கண்டென்ட் தான் அது. அதுக்கும் ஒரு அழகா ஒரு சொல், ஒரு கோல்டன் வேர்ட்ஸ் மாதிரி சொல்லி அழகா உணர்த்திருப்பாரு. அப்படி வந்து அவர் வந்து கதை நாயகன் பிழைக்கிற மாதிரி அதெல்லாம் பெரிய விஷயம் தமிழ் சினிமால நடந்தது. புதிய கீதை படம் இப்ப கரெக்டா பிளாஷ்பேக் 2000 மே வந்து 7 இந்த டேட்ல தான் அந்த 2000 இதுல ரிலீஸ் ஆச்சு. ஸோ 21 வருஷம், 20 வருஷம் முடிஞ்சது. அப்பயே போனோம் வேற மாதிரி கொஞ்சம் சொன்னோம். இப்போ வந்து இப்ப 2024 வந்து அது கோட் படம் வரும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா புதிய கீதை இங்க ஞாபகப்படுத்துது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் அந்த விஷயத்த பாருங்க. புதிய கீதை பத்தி பார்த்துட்டு உங்க கமெண்ட்டையும் நீங்க சொல்லுங்க. தமிழ் சினிமாக்களில் ஒவ்வொரு படத்திலும் ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, டைட்டிலே பாருங்க. ஆக்சுவலா கீதைன்னு முதல்ல வச்சாங்க, அப்ப பிரச்சனை வந்தது, டக்குன்னு புதிய கீதைன்னு மாத்தினாரு. அதுலயும் ஒரு ரெக்கார்டு இந்த படம் அப்படி அமைஞ்சது. இந்த புதிய கீதை படத்துக்கு என்னைக்குமே புதுமை உண்டு, புதிய இடம் உண்டு, புதிய சாதனை உண்டு. டைரக்டர் சார் மீண்டும் உங்களுக்கு பாராட்டுகள். ரொம்ப எதிர்பார்க்கிறோம், மறுபடியும் நீங்க ஒரு படம் கொடுப்பீங்க, நம்பிக்கை இருக்கு.
காலங்கள் போலாம், தாமதமாகலாம், ஆனா பெஸ்ட் படத்தை நீங்க கொடுப்பீங்கன்னு எங்க நம்பிக்கை இருக்கு. ஜெகன் சார் வாங்க, வந்து மறுபடியும் நல்ல நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய விஷயம் படைப்புகள் மூலியமா, இன்னும் டைரக்ஷனா ஒரு விஷயம் பண்ணணும் எங்களுக்கெல்லாம் ரசிகர்களா, ஒரு திரைப்பட ரசிகர்களா ஆசை. கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை உங்க ஸ்டைலே பாசிட்டிவ் எனர்ஜியோட சொல்றேன். கண்டிப்பா ஒரு படத்தை கொடுப்பீங்க, வெற்றி பெறுவோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.